சித்தி வேணும், சீக்கிரமா எனக்கு சித்தி வேணும்.
சித்தி போலும்.
இந்தா, எல்லாரும் நல்லா இருக்கணும். போடு. குமார் சித்தப்பாவுக்கு சீக்கிரமா வேலை கிடைக்கணும், நல்ல வேலையா கிடைக்கணும். போடு. வேணுமா நான் வந்து நவுந்து வருது. அதனால நல்லா இருந்தது. இந்தா, வேண்டிக்கோ. தாத்தாவுக்கு வியாபாரம் நல்லா நடக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நோய் நொடி இல்லாம சந்தோஷமா சௌபாக்கியமா இருக்கணும். நீ தான் காப்பாத்தணும், நீ தான் காப்பாத்தணும். இந்தா.
சாமியை உளுந்து கும்பிடுங்கம்மா.
நானும் அப்படியே.
சாமி இங்கே இருக்கு.
நானும்.
பூ எடுத்தாச்சு. A for சொல்லு. A for
A for Aravind.
Apple.
A for Aravind.
Ah, duck, duck. D D duck. Apple இல்லை, இது எக், முட்டை, egg. Dog.
Kavya.
Dog.
Kavya.
Boy.
Saraswati பிரசாதமா படிக்கிறியா? ஆ?
படிக்கிறேன்னு சொல்லணும்.
படிக்கிறீங்களாம்மா? இல்லையா? சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க. Good morning. Playing kiss கொடுத்துருங்க. ம்.
எக்.